இந்த உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களை பொறுத்தமட்டில் இந்த மரணத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்று islam சொல்வதை பார்க்கிறோம். ஏனென்றால் இந்த உலகத்தில் யூதர்கள் வாழ்ந்தார்கள், இந்த உலகத்தில் ஜூக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இந்த உலகத்தில் அல்லாஹுவை மறந்த நிறைய மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் யாருக்குமே இந்த மரணத்தின் மீது ஆசை கிடையாது, யாருக்குமே இந்த மரணத்தின் மீது பிடிப்பு கிடையாது, பாசம் கிடையாது. அதனால தான் அல்லாஹு தாலா யூதர்களை பார்த்து சொல்கிற போது, நீங்கள் உண்மையான விசுவாசிகளாக இருந்தால், அவர்கள்லாம் சொல்லிக் கொண்டிருந்தாங்க எங்களுக்குத்தான் சுவர்க்கம் அப்படின்னு சொல்லிக் கொண்டிருந்தாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு இந்த மரணத்தை வைத்தே ஒரு சவாலை விடுகிறான். உண்மையில் உங்களுக்குத்தான் சுவர்க்கம் அப்படி என்று நீங்கள் சொல்லுவதில் உறுதியானவர்களாக நீங்கள் இருந்தால் நீங்கள் கொஞ்சம் மரணத்தை விரும்புங்கள் பார்க்கலாம் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மரணத்தை விரும்பச் சொல்லிவிட்டு பின்னால் ஒரு காலமும் நீங்கள் இந்த மரணத்தை விரும்பவே மாட்டீர்கள், ஒரு காலமும் இந்த மரணத்தை நீங்கள் விரும்பவே மாட்டீர்கள் என்று அல்லாஹு தாலா யூதர்களை பார்த்து சொல்கிறான். ஆனால் இஸ்லாமிய வரலாற்றை நீங்கள் பார்த்தால் இந்த மரணத்துக்கு ஆசைப்பட்ட சமூகம்தான் நிறையவே வாழ்ந்தது. எனக்கும் உங்களுக்கும் இந்த மரணத்தின் மீது வெறுப்பு இருக்கலாம், சொத்துக்களின் மீது பாசமும் ஆசையும் இருக்கலாம், நீண்ட நாட்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்ற அவா இருக்கலாம். ஆனால் உலகத்தில் வாழ்ந்த நல்லவர்கள், சாலிஹானவர்கள், உலகத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் எல்லோருடைய வாழ்க்கையையும் நீங்கள் எடுத்து பார்த்தால், இந்த மரணம் எனக்கு வராதா, என்னுடைய உயிர் ஒரு போராட்ட களத்தில் பிரியாதா, நான் ஒரு ஷஹீதாக நான் மாற மாட்டேனா? மரண படுக்கையில் கூட இருந்த நிறைய நபித்தோருடைய வரலாறுகளை பார்த்தால் ஷஹீதாக்கப்படுகின்ற நேரத்தில் கூட அதை ஆசித்தவர்களாக, அதை இறைவனிடத்தில் வேண்டியவர்களாகவே இந்த உலகத்தில் மரணித்து போயிருக்கிறார்கள். அதுதான் யூதர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் வித்தியாசம். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த வஹன் என்று சொல்லுகின்ற நோய்க்குரிய காரணத்தை ரசூலுல்லாஹ் சொல்லக்குள்ள ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மௌத், உலகத்தின் மீது உள்ள ஆசையும் மரணத்தின் மீது உள்ள வெறுப்பும் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ரெண்டு குணமும் இருக்குத்தானே, இது முஸ்லிம்களுடைய குணம் அல்ல, இது யூதர்களுடைய குணம். எது? உலகத்தில் நல்லா வாழோணும் என்ற ஆசையும் மரணம் பற்றிய வெறுப்பும் இது முஸ்லிம்களுடைய குணம் அல்ல, யூதர்களுடைய குணம். அதனால தான் அல்லாஹ் தஆலா யூதர்களை பார்த்து சொல்கிற போது நீங்கள் மரணத்தை விரும்புங்கள் பார்க்கலாம் என்று சொல்கிறான். யூதர்கள் எப்போதும் மரணத்தை விரும்பவே மாட்டார்கள். ஆனால் முஸ்லிம்கள் எப்போதும் மரணத்தை விரும்பிக் கொண்டே இருப்பார்கள்.
அதனால தான் ரசூலுல்லாஹ் வஹன் என்ற நோய்க்கு ஒரு வரைவிலக்கணம் சொல்கிற போது இந்த உலக ஆசையும் மரணம் பற்றிய வெறுப்பும் என்றார்கள். அப்படியாக இருந்தால் உலக ஆசை ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் வேறு ஊண்டி இருக்குமாக இருந்தால் அவன் யூத குணத்தோடு வாழ்கிறான் என்பது அர்த்தம். மரணம் பற்றிய வெறுப்பு ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஆழமாக இருக்கும் என்றால் அவன் யூதர்களுடைய பண்புகளோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பது அர்த்தம். இஸ்லாத்தில் இந்த சுஹதாக்கள் என்பவர்கள் ஒரு தனியான அந்தஸ்துக்குரியவர்கள், ஒரு மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியவர்கள். நம்ம எப்ப அல்லாஹ் கிட்ட நாம் ஷஹீதாகணும் என்று எப்ப அல்லாஹ் கிட்ட கேட்ட, நம்ம மரணத்தை கேட்கிற இல்லையே. ஆனா ரசூல்லா சொல்றாங்க, ரசூல்லா கேட்டிருக்கிறாங்க, சஹாபாக்கள் சொல்றாங்க, சஹாபாக்கள் கேட்டிருக்கிறார்கள், நான் இந்த உலகத்தில் ஷஹீதாக வேண்டும் யா அல்லாஹ், என்னை வந்து காபிர்கள் வெட்ட வேண்டும் யா அல்லாஹ், கண்டம் துண்டமாக யுத்த களத்தில் நான் கொல்லப்பட வேண்டும் யா அல்லாஹ், மறுமையில் என்னை நீ எழுப்ப வேண்டும் யா அல்லாஹ், என்ன நீ இப்படி இருக்கிறாய் என்று கேட்க வேண்டும் யா அல்லாஹ், நான் சொல்ல வேண்டும் உன்னுடைய மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக, லா இலாஹ இல்லல்லாஹுவை மேலோங்கச் செய்வதற்காக நான் பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் என்று நான் சொல்ல வேண்டும் யா அல்லாஹ், அதனால் எனக்கு மறுமையில் சுஹதாவுடைய அந்தஸ்தை நீ தர வேண்டும் என்று இந்த உலகத்தில் துடித்து துடித்து பிரார்த்தனை செய்தவர்கள் நபித்தோழர்கள். நம்ம எப்ப அல்லாஹ் கிட்ட சுஹதாவுடைய பாக்கியத்தை தா, ஷஹீதுடைய பாக்கியத்தை தா என்று எப்ப அல்லாஹ் கிட்ட ஆணோ பெண்ணோ பிரார்த்தனை செஞ்ச, கொஞ்சம் மனசோடு கொஞ்சம் உரசி பாருங்க. இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒரு நபித்தோழர் சௌபான் Ibnu மௌலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிக்கடி ரசூலுல்லாஹ்வுடைய சபைக்கு வார ஒருவர். ஒரு நாள் வாரார், முகம் எல்லாமே மாறி போய் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, மா கையர வஜுஹுக், உங்களோட முகம் மாறி போய் இருக்கிறதே சௌபான், என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. சௌபான் அவர்கள், ஒன்றும் இல்லை யா ரசூலுல்லாஹ், வலியோ காய்ச்சலோ உடல் வலியோ ஒன்றுமே இல்லை, நல்லா தான் இருக்கிற யா ரசூலுல்லாஹ்னாங்க. சௌபான் என்ன மாறி போய் இருக்கிறது உடம்பெல்லாம் முகமெல்லாம்? அப்பதான் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், அவர் ஆசையை பாருங்க, அவர் எண்ணத்தை பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உலகத்தில் நான் மௌத்தாகி விடுவேன், நீங்களும் மௌத்தாகி விடுவீர்கள், அல்லாஹு தஆலா மறுமையில் என்னையும் உங்களையும் எழுப்புவான், நீங்கள் எல்லாம் எங்கே இருப்பீர்கள்? நபிமார்களோடு இருப்பீர்கள், சுஹதாக்களோடு இருப்பீர்கள், ஷஹீதுகளோடு இருப்பீர்கள், நல்லவர்களோடு இருப்பீர்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, நான் உலகத்தில் உங்களை பார்க்கணும் என்றா ஓடி வந்து பார்த்துக் கொள்கிறேன், பேசணும் என்றால் ஓடி வந்து பேசுகிறேன், பக்கத்தில் உட்காரோடும் என்றால் ஓடி வந்து உட்கார்ந்து கொள்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதரே, மௌத்துக்கு பின்னால் மறுமையில் நீங்கள் எல்லாம் உயர்ந்த இடத்தில் இருக்கிற போது என்னுடைய உள்ளம் உங்களை பார்க்க வேண்டும் என்று துடித்தால், உங்களுக்கு பக்கத்தில் உட்கார வேண்டும் என்று என்னுடைய உடம்பு தேடினால் எப்படி யா ரசூலுல்லாஹ்? அதை நினைக்கக்குள்ளேயே கவலை கவலையாக வருகிறது யா ரசூலுல்லாஹ். அதுதான் முகமாற்றத்துக்கான காரணம். அவரு இந்த கவலையுடைய வெயிட் என்னன்னு கேட்டா, உடல்ல ஒரு காய்ச்சலை போல, உடல்ல பெரிய ஒரு வலியை போல, மறுமையில ரசூலுல்லாவோடு சஹாபாக்களோடு சுஹதாக்களோடு இருக்கின்ற அந்த பாக்கியத்தை எதிர்பார்க்கிறார். ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு ஒன்றுமே சொல்ல இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துன் நிசா 4வது அத்தியாயத்தின் 69வது வசனத்தை இறக்கி, யார் அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் பின்பற்றுகிறார்களோ, ஃபஉலாயிக மஅல்லதீன அன்னமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸித்தீகீன வஷ்ஷுஹதா. யார் அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் மறுமையில் அல்லாஹ் அருள் செய்த நபிமார்களோடும் அல்லாஹ் அருள் செய்த சுஹதாக்களோடும் அவர்கள் என்றென்றும் இருப்பார்கள். ரசூலுல்லாஹ் யாரோடு இருப்பாங்க? சுஹதாக்களோடு இருப்பார்கள், ஷஹீதுகளோடு இருப்பார்கள், பெரும் பெரும் சஹாபாக்களோடு ரசூலுல்லாஹ் இருப்பார்கள். ஷஹீதை வேண்டி பிரார்த்தனை செய்த நபித்தோழர்களோடு ரசூலுல்லாஹ் மறுமையில் இருப்பார்கள். நம்மளும் சுஹதாக்களோடு இருக்கணும் என்று ஆசைப்பட்டால் நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்கணும், யா அல்லாஹ் என்ற உயிர் இந்த உலகத்தில் நீ எழுதப்பட்ட நாள் எப்போதோ அப்போது போய்விடும், அது பிரச்சனை அல்ல. யா அல்லாஹ் என்ற உயிர் இந்த உலகத்தில் பிரிகிற நேரம் ஷஹீதுடைய அந்தஸ்தை தான், சுஹதாக்களுடைய பட்டியலில் என்னை சேர்த்து விடு, நான் அப்படிப்பட்ட தரஜாவில் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று நம்ம எத்தனை பேரு அல்லாஹ் கிட்ட அழுது தொழுது துவா செய்திருக்கிறோம் கேட்டு பாருங்க. ஒருத்தருக்கு அந்த எண்ணம் வாரல, எல்லாருக்கும் எண்ணம் எப்படா சொத்தை பாதுகாக்கிற, எப்படா சிசிடி கேமரா போடுற, எப்படா மத்தவன் கொள்ளையடிக்காம நம்மளை பாதுகாத்து கொள்ற, சமூகத்தில் நடுநிலைமையாக இருந்து அங்காலையும் பேலன்ஸ் பண்ணி இஞ்சாலையும் பேலன்ஸ் பண்ணி இஸ்லாத்தை கொச்சப்படுத்தியோ அல்லது இஸ்லாத்தை மறைத்தோ மற்றவர்களை திருப்திப்படுத்தி நம்மட குடும்பமும் நம்மளும் நம்மட உசுரும் நல்லா நிம்மதியா வாழ்ந்துட்டு செத்து போனா நமக்கு பிரச்சனை அல்ல. யாராவது இதை பத்தி பேசினா இவனுக்கு தேவையா இது, இவன் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க வேண்டியதுதான். அடே, ஷஹீதாக இந்த உலகத்தில் ஆசைப்பட வேண்டும் என்றால் உடலை வாளுக்கு கொடுக்கத்தான் வேண்டும்.
உடலை மற்றவர்கள் பதம் பார்க்கத்தான் வேண்டும். அந்த ஒரு எண்ணம் இஸ்லாமிய வரலாற்றில் வந்தவர்களுடைய எண்ணம். ஆனா நமக்கு எத்தனை பேருக்கு நம்ம ஷஹீதாகணும் என்ற எண்ணம் இருக்கிறது என்பதை ஒரு கணம் நானும் நீங்களும் யோசிக்க வேண்டிய தருணம்.